ரொம்ப நாளாகவே இந்த பாய் வீட்டு ஸ்டைலில் ஒரு பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசையாகவே இருந்துச்சுங்க. எப்படிடா சாப்பிட்றது, நமக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் எல்லாமே வெளியூரில் இருக்காங்களே, லோக்கலில் யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து எங்கள் தெருவில் ஒருத்தவங்க புதுசாக குடி வந்திருந்தாங்க. சரி அவங்கக்கிட்ட போயிட்டு ரெசிபி வாங்கிட்டு வந்து நம்மளே குக் பண்ணலாம் அப்படின்ட்டு என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. சரி இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணோம், இதுதான் சண்டே பெஸ்ட்டு டைம் அப்படின்ட்டு போயிட்டு ரெசிபிலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஹோம்மேடு மசாலா ரெசிபி தாங்க இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை வாங்கிட்டு வந்து அப்புறம் அந்த அந்த மசாலாலாம் அரைச்சி வச்சுட்டாங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் எப்போதும் பிரியாணிக்கு தேவையானது தான், அதையும் கட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் அவங்க நான் சொல்ல சொல்ல அவங்க இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து அந்த பிரியாணிங்கிறது ரொம்ப இம்பேக்ட்டுங்க, ஏன்னா ரொம்ப பிடிக்கும் அதனால். அதுக்கப்புறம் அவங்க குக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சி. அதில் அப்புறம் அந்த புதினா கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சம் தயிர், அப்புறம் பார்த்திங்கன்னா இது மட்டன். இந்த மட்டன் தாங்க இதில் மெயினு. நல்லா இலாட்டுக்கறியாக எடுத்துகிட்டு வந்தால் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சீக்கிரமும் வெந்துடும். எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிருந்தாங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அப்படியே ரைஸை போட வேண்டியதுதான். இல்லை ரைஸை கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டா அந்த ரைஸு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச ரைஸையும் வடிகட்டி தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அதில் போட்டாங்க. போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே தம்மு போட ஆரம்பித்தாங்க. தம்மு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் பிரியாணி தம்மை உடைச்சோன்னா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் அப்படியே தம்மை உடச்சி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஒன்று ஒன்றா வச்சாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க ரைத்தா வேறு, இந்த கத்திரிக்காய் தொக்கு வேறு ரெடி பண்ணியிருந்தாங்க. என் ஒய்ஃப் செய்கிற கத்திரிக்காய் தொக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கத்திரிக்காய் தொக்குலாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு பிளேட்டில் அப்படியே பிரியாணி எடுத்து வச்சு கத்திரிக்காய் தொக்கு வச்சு கொஞ்சம் அந்த மோர் வெங்காயம் அதையும் வச்சு சாப்பிடுங்கன்னு கொண்டாந்து கொடுத்தாங்க. அப்படியே எடுத்து ஒரு வாய் வச்சதும் அப்படியே அசந்துட்டேங்க. ஃபஸ்ட் டைமில் இவ்வளோ சூப்பராக வந்துடுச்சே அப்படின்ட்டு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு.